பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழஞ்சங்களை உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். என்ன நான் என்னடா இவ்வளவு படபடன்னு பேசுறேன்னு நரேந்திர மோடி சார் வேகமா போகணும், அதனால ஆறு அஞ்சுக்கு அவர் போகணும், அதனால நான் வேகமா பேசுறேன். அதில் வருத்தப்பட்டுக்கிறோம்னா என்னுடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் அனைவரும்
நான் ஏதாவது சொல்ல விட்டு போனா அதுக்காக மன்னிச்சுக்கிறோம் என்று தலைமை கேட்டுக்கொண்டு, முதல் முறையாக காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சாம் கருப்பு பணத்தை கொண்டு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதான் ரெண்டாயிரத்தி நாலுல தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா நூறு நாளுக்குள்ள அந்த கருப்பு பணத்தை கொண்டு வரேன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி இருந்தது. இது வரைக்கும் நூறு நாள் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் வந்துருச்சு, இது வரைக்கும் கண்டுபிடிச்சல கொண்டு வரல. அதுல வந்து அதிமுக பணம் எவ்வளவு, திமுக பணம் எவ்வளவு, காங்கிரஸ் பணம் எவ்வளவுன்னு தெரிஞ்சா தெரியல. அதே மாதிரி நேற்று ஜெயலலிதா ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, தங்களை திட்டுவதால் தான் பிஜேபி இன்றைக்கு வெளியே தெரியுதுன்னு சொல்றாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். அதிமுக ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு கேள்வி முதல் வைக்கிறேன். தெரியாமலா நரேந்திர மோடி அவர்கள் பங்கன் முதலமைச்சரா நாலாவது தலைவர் முதலமைச்சர் இருக்கும்போது நீங்க போனீங்க, இங்க இருந்து அனுப்புனீங்க, தெரியாமலா? இல்ல அவரை நீங்க முதலமைச்சர் ஆனதுக்கு அவரை கூப்பிட்டீங்க, நரேந்திர மோடி ஜி அவர்களை எதற்காக நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சு தெரியல. அதே மாதிரிதான் எவ்வளவோ எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் கூட நான் கடிதம் மூலியமா அவர் கொடுத்திருக்கிறேன். அந்த கடிதங்களை வந்து பேப்பர் பேப்பர்காரர்கள் எல்லாருக்கும் மீடியாவுக்கும் கொடுக்கலன்னு எல்லாமே உத்தரவு வாங்கியிருக்கிறேன். உத்தரவு வாங்கிட்டு நிச்சயமாக சொல்லுகிறேன் பின்னாடி. நாற்பது நாள் ஜெயலலிதா அவர்கள் நீங்க சொல்லலாம், ஆனா ஜெயலலிதாவோ திமுகவோ இன்னைக்கு அண்ணா திமுக திமுகவோ வந்து அவங்க வந்து டெபாசிட் ரெண்டாயிரத்தி நாலுல பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்காம போனவங்க தான் இந்த அண்ணா திமுக. இன்னைக்கு குதிக்கலாம், இன்னைக்கு ஆடலாம், இன்னைக்கு பாடலாம். இன்னைக்கு இவர் வந்து தமிழ்நா இந்தியா பூரா பயமுறுத்து வராரு வராரு நடந்தே வந்தாரு, எவ்வளவு பிரச்சனை. ஆனா எந்த பிரச்சனை இல்ல. ஜெயலலிதா வானத்திலே பறக்குறாங்க, வானத்திலே போறாங்க வராங்க, அதை மாத்திரம் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிக்கொண்டு கடிதம் கொடுத்திருக்கேன். அதற்கு நரேந்திர மோடி அவர்களை தயவுசெய்து அடுத்ததாக பேச வேண்டும் என்று பிஜேபி தலைமை அறிவுறுத்தும் அறிவுரைப்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே, நன்றி, வணக்கம்.